வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம வந்து அலகு மூன்று பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தனா யூனிட் த்ரீ பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் த்ரீ என்னன்னா matter around us, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பருப்பொருட்கள். லாஸ்ட் கிளாஸ்ல எலமெண்ட்ஸ் தனிமங்கள் என்ன பார்த்தோம், மெட்டல்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம், மெட்டலாய்ட்ஸ் உலோகங்கள், அலோகங்கள், உலோக போலிகள் மெட்டலாய்ட்ஸ் அப்படிங்கிறலாம் பார்த்தோம். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதோடைய ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கும், ஞாபகம் இருக்கா? ஏன்னா இப்போ நம்ம சின்ன ஒரு சிமுலேஷன் பார்த்துட்டு தான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் chemical formulae அதுக்கு நம்ம போகிறோம். ஓகே, ஒன் செகண்ட், நான் அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் தான் அந்த குயிஸை வந்து கரெக்டாக பண்ணணும். ஸ்க்ரீன் தெரியுதாப்பா? Very good. So இதில் என்ன சொல்லியிருக்கோங்க, எலமெண்ட் கிளாசிஃபிகேஷன் சேலஞ்ச் நம்ம பண்ண போகிறோம். பார்ப்போமா எப்படி பண்ணுறீங்கன்னு? ஆ குட். என்னன்னா இது கீழே இவ்வளோ பொருட்கள் இருக்கு, சரியா? எலமெண்ட்ஸ் இருக்கு. இந்த எலமெண்ட்ஸ்ல எது எது நீங்க ட்ராக் பண்ணி போடணும். ஸோ நீங்க இப்போ ட்ராக் பண்ண முடியாது, பட் நீங்க நான் ஒவ்வொன்றா கேட்பேன், நீங்க ஆன்சர் இதுல சேட் பாக்ஸை பண்ணுங்க, நான் அதுல கரெக்டாக பொறுத்துவேன். உதாரணத்துக்கு இப்போ ஆக்சிஜன் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆக்சிஜன் எடுத்து இந்த மூணுல இதுல ஒன்று இப்படி ட்ராக் பண்ணி போடணும். நீங்க கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா இதில் கரெக்டுன்னு காமிக்கும், ராங்னா ராங்னு காமிச்சிரும். ரிமைனிங் நீங்கள் சொல்கிற ஆப்ஷன் வச்சு தான் ரிமைனிங் இப்போ பன்னெண்டுன்னா இருக்குது, நம்ம பண்ணலாம். ஓகே, ஸ்கோர் ஃபைனலாக பார்த்துக்கலாம். ரைட், இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மெட்டல், மெட்டலாய்ஸ், நான் மெட்டல் அதோடைய ப்ராப்பர்ட்டி தான் லேசாக பார்த்துட்டு போவோம். ஏன்னா சில பேர் மறந்துருக்கலாம். மெட்டல்ஸ் சைனியாக இருக்கும், மினுமினுப்பாக இருக்கும். அடுத்தன குட் கண்டக்டர், நம்ம சொன்னோம் மின்சாரத்தை கடத்தும், வெப்பத்தை கடத்தும், நன்றாக கடத்தும். மாலபிள் அண்டு டக்டில் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அதை பிளேட் மாதிரி தட்டலாம், சுருட்டலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். Usually solid at room temperature, அறை வெப்பநிலையில் பொதுவாக திடப்பொருளாக இருக்கும். நான் மெட்டல்ஸ், அதாவது மெட்டல்ஸ்னா உலோகங்கள், நான் மெட்டல்னா அலோகங்கள். டல் அப்பியரன்ஸ், அந்த அளவுக்கு மினுமினுப்பாக இருக்காது. புவர் கண்டக்டர், கடத்தாது. அடுத்தானே பிரிட்டில் when solid, அதாவது திடப்பொருளாக இருக்கும்போது ஈஸியாக உடஞ்சிரும். கேஸாகவும் இருக்கலாம், லிக்விடாகவும் இருக்கலாம், சாலிடாகவும் இருக்கலாம். சரியா? நான் மெட்டல் இப்படிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எப்படினாலும் இருக்கலாம். ஃபைனலா உலோக போலிகள், ஏன்னா பேர்லேயே உலோக போலி, போலின்னு அர்த்தம் ஒரு காப்பின்னு அர்த்தம். அடுத்தானே ஸோ மெட்டல்ஸ் அண்ட் நான் மெட்டலோடைய ப்ராப்பர்ட்டி சேர்ந்து காமிக்கிறது தான் செமி மெட்டாலிக் ப்ராப்பர்ட்டின்னு போட்டிருப்பாங்க. ஸோ மெட்டலோட ப்ராப்பர்ட்டியும் காமிப்பாப்ல, நான் மெட்டலோட ப்ராப்பர்ட்டியும் காமிப்பாப்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய மெட்டலாய்ட்ஸ். செமி கண்டக்டர், குறை கடத்திகள், ரொம்ப சூப்பராகவும் கடத்த மாட்டாரு, ரொம்ப கடத்தாம இருக்க மாட்டாரு, குறையா கடத்துவார். அதான் செமி, செமினா அரையா குறையா அப்படின்னு அர்த்தம்.
எலக்ட்ரானிக்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க. அது நான் போன கிளாஸ்ல பிக்சர்லாம் காமிச்சேன், எலக்ட்ரானிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. Between metals and non metal, அந்த பெட்வீன் மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் நடுவில் இந்த மெட்டலாய்ட்ஸ்லாம் இருக்கும். ஓகேவா? லேசாக ரீகால் பண்ணியாச்சா? குட். ஓகேப்பா. ஃபர்ஸ்ட் இந்த மெட்டல் நான் மெட்டல் எதுனாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சிலிக்கான் ஆரம்பிக்குமா? சார் ஆரம்பத்திலே சிலிக்கானா? ஓகே, சிலிக்கான் நம்ம போன கிளாஸ் சொன்னோம். எலக்ட்ரானிக்ஸ்ல யூஸ் பண்றோம். மெட்டல்ஸா நான் மெட்டலா மெட்டலாய்ஸா சொல்லுங்க. சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. சிலிக்கான் போன கிளாஸ்ல லாஸ்டா சொல்லி கொடுத்தேன்ல. Yes, very good good good. ஒரு ரெஸ்பான்ஸ் என்னன்னா, ஒருத்தவங்க வந்து நான் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து மெட்டலாய்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. பட் எது கரெக்டுன்னா, எது கரெக்டு? நான் மெட்டல்ஸா? நான் மெட்டல் வருமா? சிலிக்கான் வந்து குறை கடத்திகள், செமிகண்டக்டர் எலக்ட்ரானிக்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னோன்னா அப்ப யாரு? மெட்டலாய்ட்ஸ். Very good. நான் இதை எப்படி ட்ராக் பண்ணி இப்படி காமிக்கிறேன்னா இப்படி பாருங்க, போட்டேன். Correct correct. Silicon is metalloids. அப்ப நம்ம பண்ணது கரெக்ட். இங்க ஒரு ஸ்கோரும் கூடிரும். கரெக்ட் ஒன்னு ஸ்கோர் வந்து ஒரு இதுக்கு பத்து மார்க். சரியா? சூப்பராப்பா, நல்லா இருக்கா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? ரைட். இப்போ ஆக்சிஜன், இது போன கிளாஸே நிறைய பேர் சொன்னீங்க. Very good. Oxygen இது yes, very good. Non metals போட்டலாமா? Good. Yes, oxygen non metal. ரெண்டு கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஸ்கோர் வந்து இருபது வந்துட்டு உங்க டீமுக்கு தான், Seventh Science டீமுக்கு தான் மொத்தமா. சரியா? அடுத்து சில்வர். யோசிச்சு பாருங்க, யார் கரெக்டா சொல்றோம் பார்ப்போம். சில்வர், சில்வர்னு பேரையும் போட்டிருப்பேன், கீழே அந்த ஏஜி சிம்பிள் இதையும் போட்டிருப்பேன். ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கணும். சிலிக்கான் தமிழ்லையும் அதே தான். சரியா? ஆக்சிஜன் தமிழ் உள்ளவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்ன வரும்? சில்வர். Very good. Metals அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெரி குட் வா, சூப்பர். ஸோ மெட்டல்ல சப்ஸ்டியூட் பண்ணுவேன். Correct. Metal, silver is a metals. அடுத்துதான் ஒரு இது வாரம், சல்ஃபர். சல்ஃபர் இன்னொன்னு என்னன்னா, நான் இன்னும் அந்த எங்கெங்க யூஸ் ஆகக்கூடிய அந்த போட்டோவும் அதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்க பார்க்கலாம். சிலிக்கான் வந்து கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சிஜன் நம்ம நுரையீரல் இதெல்லாம், சில்வர் அந்த மெட்டல் மெட்டல்ல இருக்கும். சல்ஃபர் அந்த எரிமலை வெடிக்கிறதுல இருக்கும். காப்பர் அந்த கம்பி அதை பார்த்துருக்கோம். போரான் எங்கே யூஸ் பண்ணுறாங்க, கோல்டு எங்கே யூஸ் பண்ணுறாங்க, அந்த பிக்சரை பார்த்தாலே தெரியும். Carbon, germanium, arsenic, iron, nitrogen இதெல்லாம். சரியா? Sulphur yes, non metal. Very good. எப்படி இருக்கும் அப்படின்னா டல்லா இருக்கும், புவர் கண்டக்டா இருக்கும், பிரிட்டலா இருக்கும். சரியா? ரூம் டெம்பரேச்சர்ல சாலிடா இருக்குக்கு. சரி, இது வந்து நான் மெட்டல்ஸ் அப்படிதானே? ஓகேப்பா, போட்டு பார்ப்போம். Yes, correct. Copper இது கேட்கவே வேண்டாம், மெட்டல் தானே. வெரி குட் அப்படின்னு போட்டலாமா? போட்டலாமா? சூப்பர்.
எஸ், காப்பர் வந்து மெட்டல் தான், உலோகம் தானே காப்பர். போரான் அடுத்து பார்ப்போம். போரான் என்னது வரும்? போன கிளாஸ்ல லாஸ்ட் சொல்லிட்டு தானே, சிலிக்கானும் போரானும் தான் மெட்டலாய்ட்ஸ், உலோக போலிகள். அப்போ இதை எடுத்து இங்க போட்டு பார்ப்போம். Right, boron is a metalloids. Gold போன கிளாஸ்ல ஆரம்பிச்ச போதே கோல்டு வச்சு தான் ஆரம்பிச்சோம், மெட்டல்ஸை போட்டோம். சேம் கைண்ட் ஆஃப் ஆட்டம் வந்துன்னா அது வந்து மெட்டல்ஸ் எலமெண்ட்ஸு, அதுல மெட்டல்ஸ் நான் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் சொல்லியிருந்தோம். Right, super. Carbon போட போறோம். கார்பன் தமிழ்லையும் கார்பன் தான். கார்பன் பார்த்தீங்கன்னா ஆ நான் மெட்டல்ஸ். சரியா? கார்பன் வந்து நான் மெட்டல்ஸ், கார்பன் வந்து நான் மெட்டல். ஓகேவா? ஓகே. ஜெர்மானியம், இதுவும் நம்ம அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லணும், உலோக போலிகள்ல காமிக்கும் அப்படிதானே? ஸோ இந்த ஜெர்மானியத்தை எடுத்து இதில் போட்டு பார்ப்போம். எஸ், ஜெர்மானியமும் மெட்டலாய்ட்ஸ் தான். அடுத்து ஆர்சனிக், ஆர்சனிக்கும் ஒரு மெட்டலாய்ட்ஸ் தான் அப்படிதானே? மெட்டலாய்ட்ஸ். அயன் யாராவது சொல்ல முடியுமா? அயன் என்னது? Yes, metals. Very good. So இதை எடுத்து மெட்டல்ஸ் போடுறேன். கரெக்ட். லாஸ்ட்டாக ஒருத்தர் இருக்கார், நைட்ரஜன். அவர் ஏற்கனவே கேஸ்ல, இப்போ கேஸாக இருக்கிறத மெட்டலாய்ட்ஸா மெட்டல்ஸா நான் மெட்டல்ஸா? Yes, very good, non metals போடலாமா? Yes, you have classified all elements correctly. Final score பாருங்க, நூற்றி அறுபது பண்ணிட்டீங்க. ஒரு ஒரு பன்னெண்டு கொஸ்டின் இருந்தது, ஒவ்வொரு கொஸ்டின் பத்து பத்து மார்க்கு, எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டீங்க. வெரி குட் அப்பா, சூப்பர். இதுதான் மெட்டல்ஸ் நான் மெட்டல்ஸ் மெட்டலாய்ட்ஸ்க்கு உண்டான ஒரு சிமுலேஷன். நம்ம போன கிளாஸை பார்த்ததை ரீகால் பண்றதுக்காண்டி இதை பண்ணியிருந்தோம். Okay, good. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன? இப்போ அது உங்களுக்குமே கிளியரா நல்லா புரிஞ்சிடும், அப்படிதானே? ரைட். இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா chemical formulae, அதாவது வேதியியல் வாய்ப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் வேதியியல் வாய்ப்பாடு? வாய்ப்பாடுனா பொதுவாக நம்ம மேக்ஸ்ல வாய்ப்பாடு படிச்சிருப்போம். ஓரன் ஒன்று, ஈரன் ஒன்று, மூணு மூணு ஒன்று மூணு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். பட் கெமிக்கல்ல என்ன சார் வாய்ப்பாடு இருக்கு, அது ஏன் சார் யூஸ் ஆகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல யூஸ் ஆகுது. என்னன்னா இப்போ வாட்டர் அப்படின்னு எழுதுறோம், தண்ணி, ஹெச் டூ ஓ அதோடைய வேதியியல் வாய்ப்பாடு. இந்த ஹெச் டூ ஓவை ஏற்கனவே அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சி நீர்ல ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜன் ஒன்று தான் இருக்குன்னு எழுதியிருக்காங்க. நம்ம சும்மா வாட்டருக்கு ஹெச் த்ரீ ஓன்னு எழுதக்கூடாது, தப்பு தானே அது, அப்படிதானே? அப்போ அந்த ஹெச் டூ ஓங்கிறது என்னது? அந்த வாட்டருடைய chemical formula, நீர் மூலக்கூறுடைய வேதியியல் வாய்ப்பாடு. அப்போ இது இது என்ன அர்த்தம்? ஒரு நீர்ல நீர் மூலக்கூறுல வாட்டர் மாலிகுல இரண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் இணைந்து உள்ளன அப்படிங்கிறத காமிக்கு. கரெக்டா?
அப்ப வேதியியல் வாய்ப்பாடு என்பது ஒரு தனிமம், ஒரு எலமெண்ட் அல்லது சேர்மம், காம்பவுண்ட், அதை குறிக்கக்கூடிய ஒரு குறியீட்டு முறை தான். ஓகே, அப்போ எத்தனை தனிமங்கள் இருக்கு, ஒவ்வொரு தனிமத்துடைய அணுக்கள் எண்ணிக்கை போன்ற தகவல்லாம் இதுல அடங்கிரும். எத்தனை தனிமங்கள் இருக்கு? ரெண்டு தனிமங்கள், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். ஹைட்ரஜன் எத்தனை பேர் இருக்கு? ரெண்டு பேர் இருக்கு. ஆக்சிஜன் எத்தனை பேர் இருக்கு? ஒருத்தர் இருக்கு. ஸோ இதெல்லாம் இப்படி சொல்றதுதான் கெமிக்கல் வாய்ப்பாடு. சரியா? Chemical formula, வேதியியல் வாய்ப்பாடு. இது கிளி கிளியரா புரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ நீர் மூலக்கூறுல ரெண்டு ஹைட்ரஜன் நம்ம சொல்லிட்டோம். நம்மளுக்கு ஒரு ஒரு டவுட் வரலாம், சார் இந்த ரெண்டு ஹைட்ரஜன் நான் இப்படி எழுதலாமா? தப்பு. ஏன்னா இப்படி ரெண்டுன்னு போட்டீங்கன்னா அந்த ரெண்டு இதுக்கும் பொதுவானது. அப்ப என்ன அர்த்தம்னா இரண்டு ஹைட்ரஜன் இரண்டு ஆக்சிஜன் அப்படின்னு வந்துடும். ரெண்டு ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜன், அது தப்பு தானே. நீர்ல ஒரு ஆக்சிஜன் தான் இருக்கணும், ரெண்டு ஹைட்ரஜன் தான் இருக்கணும். அதனால இப்படி எழுதுறது தப்பு, இப்படிதான் எழுதணும். அதுக்குன்னு நிறைய ஒரு ஸ்டெப்லாம் இருக்கு. நீங்க நல்லா தெளிவா படிக்க படிக்க உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகே, இந்த வேல்யூ தான் போடணும், இந்த நம்பர் தான் போடணும், நம்ம எக்ஸ்ட்ரா போடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? ரைட். இப்போ ஆக்சிஜன் பக்கத்துல சார் ஹைட்ரஜனுக்கு நீங்க டூ போட்டீங்க, ஆக்சிஜன் பக்கத்துல ஒண்ணுமே போடலையே அப்படின்னா எதுவுமே போடலன்னா ஒன்று அப்படின்னு எடுக்கணும். நமக்கு மேக்ஸிமம் அப்படிதான் படிச்சிருப்போம், அதுதானே? ஸோ அப்போ ஆக்சிஜன் எனும் தனிமத்தின் ஒரே ஒரு அணு மட்டும் அதில் உள்ளதை குறிக்கிறது. இரண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கு, ஒரு ஆக்சிஜன் ஆட்டம் இருக்கு. இரண்டு ஹைட்ரஜன் அணுக்கள், ஒரு ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கு. எனவே நீர் மூலக்கூறுல, வாட்டர் மாலிகுல்ல ஒரே ஒரு ஆக்சிஜன் அணு மட்டுமே உள்ளது. ஒன்லி ஒன் ஆக்சிஜன் ஆட்டம் மட்டுமே இருக்கு. கிளியர் ஆயிட்டா? அதே மாதிரி இப்போ சமையல் உப்பு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. உப்பு யூஸ் பண்ணாத இடமே இருக்காது, அப்படி அப்படிதானே? உப்பில்லா பண்டம் குப்பையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தமிழ்ல படிச்சிருப்பீங்க. அதோடைய வாய்ப்பாடு என்ன? என்ஏசிஎல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. என்ஏங்கிற ஒரு ஆளு, சிஎல்ங்கிறது ஒரு ஆளு. இவங்க தனித்தனியா இருக்கும்போது ரெண்டு பேருமே டேஞ்சரஸ். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்த பேரு உப்பா மாறிடுவாங்க, அது உடம்புக்கு நல்லது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சோடியம் தனியா டேஞ்சரஸ், குளோரின் தனியா டேஞ்சரஸ். சரியா? ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து உப்பா இருக்கும்போது நம்மளுக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதே தான் நம்ம ரியல் லைஃப்லேயும் நம்ம அதை யோசிச்சுக்கலாம், நம்மளோட லைஃபுக்கு யோசிச்சுக்கலாம். சரியா? ஓகே. இப்போ இவர் பேரு சோடியம், என்ஏன்னு போட்டிருப்பாங்களா? சோடியம். சோடியத்துல எத்தனை பேர் இருக்காங்க சார்? ஒருத்தருமே இல்லையா சார்? எஸ், ஒருத்தருமே இல்லாத எத்தனை பேரு? ஒன்று. குளோரின்னு பார்ப்போம் அடுத்து.
யாருமே இல்லையே, அப்போ ஒன்று. அப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் தான் இருப்பாங்க. இப்ப புரிஞ்சுதா வேதியியல் வாய்ப்பாடு, chemical formulae புரிஞ்சுதா? அப்ப சோடியம் குளோரைட்ல சோடியம் ஒன்றும் குளோரின் அணு ஒன்றும் இருக்கும். இதே மாதிரி நீங்க நிறைய எடுக்கலாம். அம்மோனியா எடுக்கலாம், குளுக்கோஸ் எடுக்கலாம். இப்போ குளுக்கோஸ்ல பாத்தீங்கன்னா C six H twelve O six இதுதான் குளுக்கோஸோடைய வாய்ப்பாடு. இதுல சி ஹெச் ஓ அப்படின்னு மூணு பேர் வந்திருக்காங்க. ஆறு சி போட்டிருக்காங்களே, அவங்க தான் கார்பன், கார்பன் ஆட்டம்ஸ். பன்னெண்டு ஹைட்ரஜன், ஆறு ஆக்சிஜன். இத்தனை அணுக்களும் சேர்ந்து தான் அந்த குளுக்கோஸ் மூலக்குள்ள இருக்கு. இது கிளியர் ஆயிட்டா எல்லாருக்கும்? ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்க சாட் பாக்ஸ்ல கேட்கலாம். ஸோ ஆட்டம் எவ்வளோ இது இருக்கு, எவ்வளோ இருக்கணும், இதெல்லாம் டெஃபைன் பண்றது தான் chemical formula. So chemical formula tells us the types of atoms, எத்தனை டைப் ஆஃப் ஆட்டம் இருக்கு, and number of each type of atom in one molecule of substance. அந்த சப்ஸ்டன்ஸ்ல ஒரு மாலிகுல்ல எவ்வளோ நம்பர் ஆஃப் ஆட்டம் இருக்கு, அதோட நம்பரை நம்மளுக்கு தெளிவா சொல்றதுக்கு இந்த கெமிக்கல் வாய்ப்பாடு உதவுது. வேதியியல் வாய்ப்பாடு என்பது ஒரு பொருளுடைய ஒரு மூலக்கூறுல உள்ள அணுக்களுடைய எண்ணிக்கையும் அணுக்களின் வகைகளையும் நமக்கு தெரிவிக்கிறது. கரெக்டா? திருப்பி அதை சொல்றேன். இப்போ மூணு பேர் இருக்காங்கன்னா மூணு பேர் இருக்காங்க, கார்பன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன், மூணு. எத்தனை பேர் இருக்காங்க? கார்பன் எத்தனை பேர் இருக்காங்க, ஆக்சிஜன் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் நம்மளுக்கு குறிப்பிடுறது இந்த மாதிரி குறிப்பிடணும்னா இதுதான் வேதியியல் வாய்ப்பாடு. நான் குளுக்கோஸை சப்போஸ் மூணு பேர் தான் சார் இருக்காங்க, நான் சும்மா இப்படி போடலாமா? சும்மா இப்படி, இது ஒன்று தப்பு. கரெக்டா? வெறும் இப்படி போடலாமா? தப்பு. ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்துருக்காங்க. இப்ப எல்லாரும் ஒருத்தர், இதுக்கு ஒரு தனியா ஒரு பேரே இருக்கு. அதனால சும்மா இதுக்கு பதிலா அந்த நம்பர் போடாம நான் போட்டா தப்பாயிரும். ஏன்னா அதுக்கு ஒரு பேர் இருக்கு. ரெண்டு பேர் சேர்ந்தா ஒரு பேரு, மூணு பேர் சேர்ந்தா ஒரு பேரு, அப்படின்னு பேரு வித்தியாசம் வரும். அதனால நம்ம தவறா எழுதக்கூடாது. அதே மாதிரி சிக்ஸ் இங்க போட்டுட்டு C H twelve two O அப்படி போட்டக்கூடாது. ஏன்னா ஆறால மல்டி பண்ண எல்லாம் வந்துடும் சார் சொல்லிட்டு நினைக்கக்கூடாது, அது தப்பாயிரும். வேதியியல் வாய்ப்பாடு நமக்கு நமக்கு தந்ததை அதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். Is it clear ஆயிட்டா? Okay, right. So இப்போ அடுத்து பாருங்க, நம்ம புக்கில் அணுக்கட்டு எண் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஒன் வே டெஸ்ட்னா போன யூனிட் ரெண்டாவது யூனிட், ஏன்னா ரெண்டா ஃபர்ஸ்ட் யூனிட் நீங்கள் டெஸ்ட் போன கிளாஸ்ல எழுதிட்டீங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டாவது யூனிட்டை நம்ம அடுத்த கிளாஸ்ல எழுத போகிறோம். அதனால் ரெடி ஆகிட்டு வாங்க.
இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா atomicity அப்படின்னு சொல்லுவாங்க இந்த டாபிக்கை. வேதியியல் வாய்ப்பாடுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான், ஒற்றுமையும் இருக்கு. அது எப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, வேதியியல் அணுக்கட்டு எண் என்பது ஒரு தனிமம் அல்லது சேர்மம் அல்லது பொருளில் அடங்கியுள்ள ஒட்டுமொத்த அணுக்களுடைய எண்ணிக்கை. தனித்தனியான அணுக்களோட எண்ணிக்கை இல்லை, தனித்தனியான அணுக்களோட எண்ணிக்கை வேதியியல் வாய்ப்பாடுல வந்துடும். இது ஒட்டுமொத்த அணுக்கள். இப்ப புரியுதா? ஒட்டுமொத்த அணுக்களின் எண்ணிக்கை. இப்போ total number of atoms in that element, atoms in that compound, atoms in that matter அப்படின்னு சொன்னா போதும். இதுதான் அதோடைய அணுக்கட்டு எண்ணை குறிக்கிறது. சரியா? இப்போ ஆக்சிஜன் தனியா ஓன்னு போடக்கூடாது. ஆக்சிஜனாலே அப்படி ரெண்டை நீங்க போடணும், ஓ டூ அப்படியே போடணும். அப்போ ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு ஈரணு மூலக்கூறு. ஈரணு மூலக்கூறுனா ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறில் இரண்டு ஆக்சிஜன் அணுக்கள் உள்ளன. எனவே ஆக்சிஜனோட அணுக்கட்டு எண் atomicity ரெண்டு. கிளியர் ஆயிட்டா? இது நம்ம சிமுலேஷன் பார்ப்போம் பின்னாடி. பட் இங்க நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம். அப்போ ஓ பிளஸ் ஓ தான் ஓ டூ. அப்போ இது ஒரு அணு, இது ஒரு அணு, ஆக்சிஜனு ஆக்சிஜனு, இது ஆக்சிஜன் மூலக்கூறு. இதே மாதிரி நம்ம நிறைய எடுக்கலாம். பாஸ்பரஸ் பி ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க, நான்கு பாஸ்பரஸ் இருக்கும். சல்ஃபர் எஸ் எயிட் அப்படி போடுவாங்க, எட்டு அணுக்களை கொண்டது. அவற்றோடைய அணுக்கட்டு எண் முறையே நம்ம வந்து எட்டு நாலு இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா சொல்லுவோம். கரெக்டா? இது உங்களுக்கு புரியுதா? ரைட். இப்போ ஒரே ஒரு எக்ஸாமை பார்த்துட்டு நம்ம வந்து சிமுலேஷன் பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய எடுக்கலாம், நீர் மூலக்கூறு எடுக்கலாம், ஹெச் டூ ஓ எடுக்கலாம். இதோடைய atomicity அணுக்கட்டு எண்ணு வந்து நான் பார்க்க போறேன். அப்போ இதுல நீங்க சொல்லுங்க, சார் ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கு சார், ஒரு ஆக்சிஜன் ஆட்டம் இருக்கு சார். இரண்டு ஹைட்ரஜன் அணுக்கள் மற்றும் ஒரு ஆக்சிஜன் அணுக்கள் சேர்ந்ததுதான் நீர் மூலக்கூறு. இது வந்து மாலிகுல், இது ஆட்டம் சேர்ந்து மாலிகுலா இருக்கும். இதோட atomicity என்ன, அணுக்கட்டு என்ன என்ன சொல்லுங்க. அணுக்கட்டு என்னன்னா என்ன அர்த்தம்? அந்த தனிமத்திலேயோ அல்லது சேர்மத்திலேயோ அல்லது அந்த பொருளிலோ இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அணுக்களுடைய எண்ணிக்கை. அப்போ தனித்தனிங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஹைட்ரஜன் எத்தனை பேர் தான் இருக்காங்க, ஆக்சிஜன் அது ஏற்கனவே chemical formula சொல்லிட்டீங்க. அப்ப ரெண்டு பிளஸ் ஒன்னு மூன்று அணுக்கள் உள்ளன.
த்ரீ ஆட்டம்ஸ் இருக்கிறது தான் இந்த ஹெச் டூ உடைய atomicity, அணுக்கட்டு எண். இது கிளியர் ஆயிட்டா பார்ப்போம். Super, very good. இப்போ நம்ம சிமுலேஷன் பார்க்கலாமா? இது உங்களுக்கு கிளியர் ஆயிட்டுல? அடுத்த கிளாஸ்ல நான் அந்த திண்மம், திரவம் மற்றும் வாயுக்களோட மீது வெப்பத்தின் விளைவு சூப்பரா இருக்கும், எஃபெக்ட் ஆஃப் டெம்பரேச்சர். அதை நம்ம அடுத்த கிளாஸ்ல சிமுலேஷன் வச்சு பார்க்கலாம். அண்ட் ஒன் ஒன் வே டெஸ்ட்டுக்கும் ரெடி ஆகிட்டு வந்துருங்க. இப்போ இந்த டாபிக் உண்டான ஒரு சிமுலேஷன் காமிக்கிறேன். ஒன் செகண்ட், நான் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். இது உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே, நல்லா கேமிங் மாதிரி இருப்போம் இருக்கும்பா. ஓகே, ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் செலக்ட் காம்பவுண்ட். நான் காம்பவுண்டை செலக்ட் பண்ண போறேன். atomicity என்ன தெரிஞ்சுக்கலாமா? The number of atoms present in the one molecule of the element or compound. ஒரு காம்பவுண்ட்லயோ எலமெண்ட்லயோ ஒரு மாலிகுல, ஒரே ஒரு மாலிகுல. அது ஏன் சார் ஒன் மாலிகுல் சொல்றாங்கன்னா, அது நீங்க பின்னாடி படிப்பீங்க, ரெண்டு மூணு மாலிகுலாம் வரும். சரிங்களா? இப்போ ஹெச் டூ ஓனா டூ ஹெச் டூ ஓன்னு வரும். அப்போ ரெண்டு ஹைட்ரஜன் மூலக்கூறு அப்படின்னு வரும். அது நம்ம இப்போ வராது, அதை நான் லேட்டரா சொல்லி தரேன். ஸோ ஒரு மாலிகுல இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸை ஒட்டுமொத்த அணுக்களோட எண்ணிக்கை தான் atomicity, அணுக்கட்டு. கிளியர் ஆயிட்டா? ஓகே. இப்போ நீங்க வாட்டரை பார்க்கலாம். இங்க ஹெச் டூ ஒன் இந்த மாலிகுலர் மாஸ் இப்போ வேண்டாம், அதை நீங்க பார்க்க வேண்டாம். இந்த atomicity மட்டும் பாருங்க. ஹைட்ரஜனை ஒயிட் கலர் காமிச்சிருப்பாங்க, ஆக்சிஜனை ஒரு ரெட் கலர் காமிச்சிருப்பாங்க. ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன். இதன வாட்டரு கிளியர் ஆயிருக்கா? சூப்பர். அப்போ இரண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் ஒரு ஆக்சிஜன் ஆட்டம். இது கிளியர் ஆயிட்டா? இது புரியுதா? ம் ஓகே. இப்போ கார்பன் டை ஆக்சைடு நம்ம எடுக்க போறோம். கார்பன் டை ஆக்சைடு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வாயு, அடுத்தானே? ரைட். இப்போ சிஓ டூ எடுக்கிறேன். ஒரே ஒரு கார்பனை கருப்பு கலர்ல காமிச்சிருப்பாங்க, ரெண்டு ஆக்சிஜனை ஓ டூ ஓ டூன்னு காமிச்ச, ரெண்டு ஆக்சிஜனை ஓ ஓன்னு காமிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு கார்பன் ரெண்டு ஆக்சிஜன் மூணு பேர் சேர்த்தா மூணு, அதாவது டோட்டல் atomicity மூணு. ஃபார்முலா பிரேக் டவுன் பண்ணா கார்பன் ஒன்னுல இருக்கு, ஆக்சிஜன் ரெண்டு ஆட்டம் இருக்கு. கிளியர் ஆயிட்டா? ஓகே. என்ஹெச் த்ரீ அடுத்து அம்மோனியா அப்படின்னு பேரு. ஒரு எண்ணும் மூன்று ஹைட்ரஜன் இருக்கு, அப்போ atomicity நாலு. மீத்தேன், மீத்தேன் ஒரு வாயு, ஒரு சி ஹெச் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. சி ஹெச் ஃபோர் நாலு ஹைட்ரஜன், மொத்தமாக கூட்டும் போது ஐந்து. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த உப்பு சொன்னோம்ல, என்ஏசிஎல் பாருங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒரு என்ஏ ஒரு சிஎல், ஒரு சோடியம் ஒரு குளோரின், அப்படிதானே? ஸோ இதை பார்க்கும்போது ஆட் பண்ணும்போது டோட்டல் atomicity ரெண்டு. நைட்ரஜன் கேஸ் பார்க்கலாம், என்என் இருக்கும். குளுக்கோஸ் உங்களுக்கு காமிக்கணும்னு சொன்னோம்னா நான் அந்த ஃபார்முலா எழுதணும், அந்த குளுக்கோஸ் காமிக்கிறேன். ஸ்க்ரீனை விட்டு கொஞ்சம் பெருசாக தள்ளி போவோம். இந்த பாருங்க, ஆறு கார்பன் அணுக்களும் பன்னெண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் திருப்பி ஆறு ஆக்சிஜன் அணுக்களும் அப்படி வரும். இந்த மாதிரி ஒரு பாண்டு இருக்கும். அதுக்கு பாண்டு அது ரொம்ப டீட்டெயிலாக போகணும், பட் அங்கே நம்ம தேவையில்ல. ஸோ ஆறு கார்பன், பன்னெண்டு ஹைட்ரஜன், ஆறு ஆக்சிஜன் கூட்டி பாருங்க எத்தனை வரும் பாருங்க, இருபத்தி நாலு வரும். அப்போ டோட்டல் atomicity இதுல அணுக்கட்டு எண் எவ்வளவு? இருபத்தி நாலு. ஏன்னா ஆறு கார்பன் இருக்கு, பன்னெண்டு ஹைட்ரஜன் இருக்கு, ஆறு ஆட்டம் இருக்கு. கிளியர் ஆயிட்டாப்பா? ஓகே. ஸோ இதுல வந்து நீங்களும் இப்போ இது பண்ணி பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஃபார்முலா போட்டு பார்த்து அது எத்தனை வருது அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கலாம். உதாரணத்துக்கு நான் வந்து ஒன்னே ஒன்று பண்ண போறேன். என்ன பண்ண போறேன் பாருங்க பாருங்க. என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து ரெண்டு போட்டு உங்களுக்கு காமிக்கலாம்னு பார்த்தேன். ரெண்டு ஹெச் ஓன்னு வரும். சரி, ஓகே. உங்களுக்கு வந்து நார்மலாக வேற சின்னது ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். C H four H two O இந்த மாதிரி சின்னது ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ம் எதுனா நிறைய இருக்கு. சி என்ஹெச் த்ரீ இங்க இருக்கிறது, இங்க இல்லாதது நீங்க எதுனா சொல்லலாம். ஹெச்சிஎல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, very good. ஒரு ஹைட்ரஜன், அது ஹைட்ர ஹெச்சிஎல் அடிக்கடி கெமிஸ்ட்ல கெமிஸ்ட்ல கேள்விப்படுறோம். ஒரு ஹைட்ரஜன் ஒரு சிஎல், அப்படிதானே? ரெண்டு atomicity. இதே மாதிரி நீங்க நிறைய அப்புறமா நீங்க புக்கில் போய் ரெஃபர் பண்ணுங்க. ரெஃபர் பண்ணிட்டு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா இருக்கிறத நீங்க எடுத்து இதில் என்டர் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ரைட். இப்போ உங்களுக்கு சின்ன ஒரு குயிஸ். இப்போ நீங்க தான் சொல்ல போறீங்க. அதில் அதில் ஆன்சர் பார்த்துடலாம், பட் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. What is the atomicity of O two? O two உடைய atomicity எவ்வளவு? அணுக்கட்டு எண் எவ்வளவு? எத்தனை atomicity? ஒரு ஆக்சிஜன் ஒரு ஆக்சிஜன் இருக்கா? ஓ டூனா என்ன தரணும்? ஓ ஓ பிளஸ், அப்படிதானே? இரண்டு. Yes, correct, very good. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இரண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? Okay, H two S O four. டக்குன்னு குயிக்கா யாராவது ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்கு இதில் இப்போ நான் டைம் தருவேன். எம்சிக்யூ அடுத்த வாரம் தான். பட்டு இது வந்து என்னது, இப்போ நம்ம படிச்சதை வச்சு சொல்றதுக்கு. யாரா சொல்லுங்க. ஏழா ஆறா? ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு, ரெண்டு. ஆ சல்ஃபர்ல ஒன்னு, அப்ப ரெண்டு பிளஸ் ஒன்னு மூணு. ஆக்சிஜன் நாலு இருக்கு, ஏழு. சரி, ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டா பாப்போமா? ஏழை நான் செலக்ட் பண்றேன். Yes, correct, very good.
சூப்பர். ஒரு ரெண்டு ஹைட்ரஜன், ஒரு சல்ஃபர், நாலு ஆக்சிஜன் இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? என்னன்னு பார்ப்போம்னா ரொம்ப நம்ம அதிகமாக பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஹெச் டூ எஸ்ஓ தான் இப்போ பார்த்தீங்க. என்ஏசிஎல் இது இப்போ தான் பார்த்தீங்க, அதனால உங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுவீங்க. ரெண்டு அடுத்தானே, very good. O two, okay right, போதும், இது வரைக்கும் போதும். ஸோ இதுதான் atomicity. இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிட்டலாம். கெமிக்கல் ஃபார்முலா என்னன்னு கிளியர் ஆயிட்டு, atomicity னா என்னன்னு கிளியர் ஆயிட்டு. atomicity னா அந்த எலமெண்ட்லயோ இல்லைன்னா அந்த காம்பவுண்ட்லயோ தனிமத்திலயோ சேர்மத்திலயோ இருக்கக்கூடிய அணுக்களுடைய மொத்த எண்ணிக்கையை நீங்க ஜஸ்ட் கூட்டினா போதும். ஆனா கூட்டுறதுல தப்பு விட்டுறக்கூடாது. ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர்னு சொல்றோம், நம்ம எஸ்ஸுக்கும் ஃபோரை போட்டுறக்கூடாது, எஸ்ஸுக்கும் டூவை போட்டுறக்கூடாது. நீங்க போட்டீங்கன்னா கரெக்டாக ஆட் பண்ணி போட்டீங்கன்னா அதுதான் atomicity, அதுதான் அணுக்கட்டு எண். இது ஒண்ணு. ரெண்டாவது நம்ம இன்னொன்னு என்ன பார்த்தோம் அப்படின்னா chemical formula. அது இந்த எழுதுனீங்க. இப்போ நம்ம ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர்னு சொல்றோம்ல, நம்ம சல்ஃபூரிக் ஆசிடுக்கு ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் தான் எழுதணும். ஹெச் த்ரீ எஸ்ஓ ஃபோர் இல்ல H three S two O three அப்படின்னு சம்மந்தம் இல்லாமல் எழுதக்கூடாது, அது தப்பு. அது அப்படி கம்பைன் ஆகவே ஆகாது. சரியா? இதுதான் பேலன்ஸ்டு ஈக்குவேஷன் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நம்பர்லாம் போடுறதுக்கும் அவங்களும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய ஆய்வுகள் பண்ணி நம்மளுக்கு கொடுத்ததுதான். ஓ டூனா இப்படிதான் இருக்கணும், ஹெச் டூனா வாட்டர் மாலிகுல ஒரு ஒரு ஆக்சிஜன் ரெண்டு ஹைட்ரஜன் தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அப்படியே ஃபார்வர்ட் பண்ண போறோம் தவிர நம்ம புதுசா ஒரு நம்பரை போட்டு தப்பா நம்பர் போடலாம்னா அது பேலன்ஸ் ஆகணும். அது நம்ம நம்பரும் சும்மா போடல, அவங்க பேலன்ஸ் பண்ணுவாங்க. சரியா? அது நீங்க ஹையர் கிளாஸ் படிப்பீங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க பார்த்த டாபிக். ஓகே, எதுவும் டவுட் இருக்கா? இன்னைக்கு நம்ம பார்த்ததுல உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் நீங்க கேளுங்க, இப்போ கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஸோ அடுத்த வாரத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்றேன். ஒன்று வந்து effect of temperature on solid gas liquid, திடம் திரவம் வாயு அப்படின்னு மூன்று வடிவத்துல பருப்பொருட்கள் நின்று அப்படிதானே மேட்டர் அப்படிதானே. உங்களை சுத்தி டக்குன்னு பாருங்க, ஒரு டேபிள பார்ப்பீங்க, சாலிடா இருக்கும். நம்ம சுவாசிக்கிற காத்து வந்து கேஸ், அப்புறம் எந்திரிச்சு போய் டீயை குடிப்பீங்க, தண்ணியை குடிப்பீங்க, அது லிக்யூட். அப்போ இதெல்லாம் மேட்டரோடைய ஒரு வடிவங்கள், பருப்பொருட்களுடைய ஒரு வடிவங்கள், சில மூன்று வடிவங்கள் இருக்கு. இது டெம்பரேச்சர் பொறுத்து எப்படி மாறும், வெப்பநிலையை பொறுத்து எப்படி மாறுங்கிறதா அடுத்த வாரத்தை பார்க்க போறோம். அண்டு ரெண்டாவது யூனிட், இந்த நம்ம ஃபோர்ஸ் அண்ட் மோஷன் பார்த்தோமா, அந்த ரெண்டாவது யூனிட் விசையும் இயக்கமும், அந்த அந்த யூனிட்டோடைய அந்த அலகோடைய ஒன் மார்க் டெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகே ரைட்ஸ், வீட்டில் போய் இந்த ஹெச் டூ ஓ என்ஏசிஎல் அதெல்லாம் பேர் என்ன, நீர், சோடியம் குளோரைடு அப்படிங்க அதையும் கற்றுக்கிட்டு கெமிக்கல் வாய்ப்பாடு எழுதி எழுதி பாருங்க, நெட்லேயே கிடைக்கும். நெட்டில் எடுத்து எடுத்துட்டு நீங்கள் கெமிக்கல் வாய்ப்பாடு போட்டு பாருங்க, atomicity யும் ட்ரை பண்ணி பாருங்க, எத்தனை நம்பர் அப்படின்னு கூட்டி ஆ ஓகே நான் கரெக்ட் கரெக்டாக கால்குலேட் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத பாருங்க. ஓகே ரைட், டவுட் டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, ஓகே. கிளாஸ் என்ன? வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.